நம்ம வந்துட்டு மகோகனி 10 ஆண்டுகளில் வந்து மரம் அறுவடை தயாராகும், 3 அடி சுற்றளவு வரும்னு சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம கேரளாவில் தான் இருக்கோம். உடனே கேரளாங்கிறனால வந்து கேரளா கிளைமேட் வேறு, தமிழ்நாடு கிளைமேட்டுகள் வேறு அப்படிம்பீங்க. இதுக்கு ஒன்றே ஒன்று என்னென்னா, எந்த அளவுக்கு மகோகனி மரத்துக்கு தண்ணி இருக்கோ அந்தளவுக்கு வேகமான வளர்ச்சி இருக்கும்னு நம்ம சொன்னோம். ரெண்டு கிளைமேட்டுகளுமே கிட்டத்தட்ட ஒன்று தான். இது வந்து கேரளாங்கிறனால மலை பிரதேசங்கள்லாம் இல்லை, கேரளாவில் இருக்கக்கூடிய சமவெளி பகுதிகளில் தான். கேட்டாங்க, இந்த மரம் நடவு பண்ணி எத்தனை ஆண்டுகள் கேட்டாங்க அவங்க சொல்லுங்க.
12 വർഷമായി മരം വെച്ചിട്ട്.
இந்த மரம் வச்சது யார் கேட்டா?
ഞാൻ തന്നെ വെച്ചതാ.
அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். மகோகனி மரம், இந்தியன் மகோகனி 10 ஆண்டுகளில் அறுவடை தயாராயிரும். அதே மாதிரி ஆப்பிரிக்கன் மகோகனியும் 10 ஆண்டுகளில் வந்து அறுவடை தயாராயிரும். விவசாயிகள் வந்து உங்களுடைய வரப்புகளில் சாகுபடி பண்ணுங்க. 1 ஏக்கர் வச்சிருக்க விவசாயி தங்களுடைய வரப்புகளில் 100 மரம் சாகுபடி பண்ணிங்கன்னா இன்றைய சந்தை மதிப்பு 20,000 ரூபா வரைக்கும் ஒரு மரம் போய்கிட்டு இருக்கு. ரொம்ப ஆவரேஜாக 10,000 ரூபாய்க்கு தான் போகுது அப்படின்னால் கூட கிட்டத்தட்ட 100 மரங்கள் 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் லாபம் தரக்கூடியது அப்படின்னு நாம் வந்து சொல்லியிருந்தோம். எப்படின்னு கேட்டால், ஒரு மரம் 10,000 ரூபா, 10 மரம் 1 லட்ச ரூபா, 100 மரம் 10 லட்ச ரூபா. ஆனால் இந்த மரங்கள் நம்ம நீங்கள் எல்லாரும் கேட்டிருந்தீங்க, மகோகனி மரம் 10 வருஷத்துல எப்படி அறுவடை தயாராகும், 3 அடி சுற்றளவு எப்படி வரும்னு கேட்டீங்க. இந்த மரம் நடவு பண்ணி 12 ஆண்டுகள் தான் ஆகுது. நீங்கள் வந்து பாருங்க, இந்த மரத்தினுடைய மொத்த சுற்றளவு என்னால் பிடிக்க முடியாது. இந்த அளவுக்கு சுற்றளவு இருக்கக்கூடிய இதுதான் வந்து மகோகனி மரம். எந்த அளவுக்கு வந்து நாம் வந்து தண்ணீர் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வேகமான வளர்ச்சி வளரக்கூடியதுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 50லேருந்து 60 அடி உயரம் போகக்கூடியதுன்னு சொல்லியிருந்தா இந்த மரம் என்ன உயரம் போயிருக்குன்னு நீங்கள் பாருங்க. இது ஒரு மரம் மட்டும் இல்லை, இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மரங்களையுமே நீங்கள் வந்து பார்க்கலாம். நீங்கள் இப்படியே வாங்க. நாம 3.5 அடி சுற்றளவு வந்து சொல்லியிருந்தோம். இது 3.5 அடி சுற்றளவு இல்லை, கிட்டத்தட்ட வந்து வரப்போரங்களில் வச்ச மரமானது கிட்டத்தட்ட 4.5 அடி சுற்றளவு வரைக்கும் இருக்குது. இதனுடைய ஒவ்வொரு மரங்களையுமே நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் வந்துட்டு பக்க கிளைகள் வர வர பார்த்தீங்கன்னா நாம கழிச்சு விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அந்த மரம் எந்த அளவுக்கு உருட்டாகும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் வந்து சான்று. நீ இந்த மரங்கள்லாம் பார்க்கலாம், எந்த அளவுக்கு வந்துட்டு உயரம் போயிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இது 12 ஆண்டுகள் தான் ஆகுது. இது இந்த மரத்தை நடவு பண்ண ஒரு விவசாயி நம்மள்ட்ட நேரடியாக சொன்னது. அப்போ விவசாயிகள் வந்து மகோகனி 10 ஆண்டுகள் எப்படி வரும்னு கேட்டீங்கன்னா, இவ்வளோ பெரிய மரத்தை யாராவது வந்து 20,000 ரூபாய் கம்மியாக கொடுப்பாங்களான்னு யோசிச்சு பாருங்க. 2024 இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு இந்த ரேட்னா இன்னும் 10 ஆண்டுகள் இழுத்து இதனுடைய சந்தை இன்னும் அதிகமாகத்தான் செய்யும்.
அப்போ மகோகனி சாகுபடி பண்ணுற விவசாயிகள் இந்த மரம் விளைவிக்குமா விளைவிக்காதா, வளருமா வளராதா, எப்படி 10 ஆண்டுகள் வரும், 10 ஆண்டுகளுக்குரிய மரங்களை நீங்கள் காமிக்கிறீங்க, 10 ஆண்டுகளுக்குரிய மரம் எங்கே இருக்குன்னு தேடி இன்னைக்கு இதுக்காகவே நம்ம வந்து இந்த காணொலி எடுக்கிறதுக்கு வந்திருக்கோம். காரணம் வந்து 12 ஆண்டுகளான ஒரு மகோகனி மரம் இந்த அளவுக்கு வேகமான வளர்ச்சி வரக்கூடியது. ரெண்டாவது வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உட் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை கிட்டத்தட்ட 70க்கு மேலே இருக்குது. ஆனால் வந்து அவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்கிற அளவுக்கு கூட இங்கே வந்து மரப்பயிர் சாகுபடி இல்லை. விவசாயிகள் வந்துட்டு ஏன் மரப்பயிர்களை சாகுபடி பண்ணுங்க, அதாவது ஏக்கரா கணக்கில் நீங்கள் வந்து நிறையா நிலம் வச்சிருக்க விவசாயிகள் 1 ஏக்கர் 2 ஏக்கராவது வந்து மகோகனி மரம் சாகுபடி பண்ணுங்க, அல்லது வந்துட்டு எனக்கு 1 ஏக்கர் தான் இருக்குது நீங்கள் வரப்புகளில் மட்டுமாவது சாகுபடி பண்ணுங்கன்னு சொல்கிற காரணம் மரங்களுடைய தேவை அதிகம். ஆனால் உற்பத்தி செலவுங்கிறது சாகுபடி செலவுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி, பராமரிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் அதுலேருந்து வரக்கூடிய வருமானம்ங்கிறது மிக மிக அதிகம். அப்போது ஒவ்வொரு விவசாயிகளும் ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை, அதாவது வந்து ஒரு ஆண்டு வருமானம் இருக்கணும், ஒரு மாத வருமானம் இருக்கணும், ஒரு பல்லாண்டு வருமானம் இருக்கணும். அப்போ தான் அக்ரிகல்ச்சர் சக்ஸஸ் பண்ண முடியும். அப்படி பல்லாண்டு வருமானம் தரக்கூடிய இந்த இதுதான் மகோகனி மரங்கள். 12 ஆண்டுகளான இந்த மகோகனி மரங்கள் நீங்கள் வந்து பார்க்கலாம். மேற்கொண்டு விவசாயிகள் இது போல் வந்து வீரிய ரகமான வந்து மகோகனி மரங்கள் நாற்றுகள் வேணும் அப்படிங்கிற விவசாயிகள் நிச்சயமாக நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். uzhavi உங்களோடு பயணிக்கும். 1 ஏக்கர் பண்ணுற விவசாயிகளாலும் சரி, வரப்புகளில் பண்ணுற விவசாயிகளாலும் சரி, நிச்சயமாக நாம் வந்து உங்களுக்கு வந்து நாற்றுகள் கொடுத்து நாம் வந்து இலவச ஆலோசனை கொடுத்து நம்ம ஃபீல்டு டெவலப் பண்ணி கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.